வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு மிளகு பூண்டு வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம 2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நம்ம எண்ணெய் விடாமல் வெறும் வாணலியில் இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்து வச்சதை நம்ம ஒரு மிக்சி ஜாரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டோம். இப்போது கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் புரியட்டும். இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பூண்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கோம். அந்த பூண்டை சேர்த்துடலாம். பூண்டு, இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே ஒன்றாவே சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அப்படி வதக்கலாம். இப்போ இதில் ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த புளி தண்ணியை அதில் வடிகட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இதை அப்படியே கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்காகவும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா புளிப்பு காரமாக நல்லாயிருக்கும். இது வந்து குளிர்காலத்தில் சாப்பிட்றதுக்கு நமக்கு கோல்ட் ஆகாமல் பார்த்துக்கும். இதை நம்ம ஒரு வாரம் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.